ம். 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 ஆ, ஐயோ, என்னங்க இது?
ஏய் ஏய், ஏடா கூட்டு வந்துருக்கானே?
என்னாச்சுங்க? இன்னைக்கும் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்துட்டாரா?
ஏய் ஏய் ஓ
ஆமாங்க, நீங்க இவரை கொஞ்சம் பிடிங்க.
ம்.
ம் ஏய் ம் ஏய், விடுங்கடா என்ன.
ஹ. ம்.
ஏய், ஏடா கூட்டு போகிறீங்க?
ஷோ. ம்.
ஆ ஏய், யாருடா நீங்கள்? எதுக்குடா என்ன இங்கே கூட்டு வந்த? ஏய் ஏய் ஏய்
பாத்து பாத்து மெதுவா.
அ.
ஏய் ஆ.
ஆ? உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அது இருக்கட்டும், நீங்க யாருங்க?
என் பேரு கிரண்ங்க. நான் ஆஃபீஸ்ல சார் கூட ஒண்ணா வேலை செய்றேன்.
ஆ?
இன்னைக்கு ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்கலாம் சேர்ந்து பார்ல பார்ட்டி வச்சிருந்தாங்க மேடம். அந்த பார்ட்டியில சார் கொஞ்சம் அதிகமாவே குடிச்சிட்டாருங்க மேடம். அதனால தான் கூட்டிட்டு வந்தேன் மேடம்.
அப்படியா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரிங்க மேடம், நான் கிளம்புறேன்.
ம்.
சரிங்க மேடம், சாரை பார்த்துக்கோங்க.
நான் பாத்துக்கறேங்க. இவர் இப்படிதாங்க ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஃபுல்லா குடிச்சிட்டு நிதானமே இல்லாம வருவாரு.
அப்படிங்களா?
சரிங்க, நீங்க பார்ட்டில குடிக்கலையா?
இல்லைங்க, எனக்கு குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது குடிச்சாங்கன்னா அவங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கம்பெனி கொடுப்பேன்.
அப்படிங்களா? சரிங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு குடிக்க காஃபி டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லை இருக்கட்டுங்க.
ஆ?
காரை வெளியே ரோட்லயும் நிப்பாட்டிட்டேன். நான் உடனே போகணுங்க.
ஐயோ, ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. சாப்பிட ஏதாவது கொடுத்தாதான் மரியாதையா இருக்கும் இல்லைங்களா?
ஓகேங்க, அடுத்த தடவை நான் இங்க வரப்போ கண்டிப்பா ஏதாவது சாப்பிட்டு போறேங்க. அடுத்த தடவை வர்றப்போ டீ மட்டும் இல்லைங்க, இருந்து சாப்பாடு சாப்பிட்டு திருப்தியா கிளம்புறேன். ஓகேங்களா?
ம், சரிங்க.
நான் வரேங்க.
ம். ஹம். இந்த மனுஷனால என் மானமே போகுது. ஹம். இதுல கொரட்டை வேற. ஷோ. ஹம்.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க. இப்ப என்னமோ ஸ்டடியா ஆபீசர் மாதிரி போறீங்க. வரும்போது நிதானமே இல்லாம யாராவது உங்கள கூட்டிட்டு வந்து விடுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லைங்களா? என்னங்க, இன்னிக்காவது கொஞ்சம் குடிக்காம வாங்கங்க.
சரிம்மா, நீ இவ்வளவு தூரம் சொல்றல்ல, உனக்காகவே நீ குடிக்காம வரேன். சரியா? வரட்டுமா?
ஹம். உங்க வார்த்தைய யாருங்க நம்புவாங்க? இது என்ன முதல் தடவையா? தினமும் என்கிட்ட குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு தான் வர்றீங்க.
ம்.
கரெக்ட் தானே? ஹம்.
என்னடி, என் மேல நம்பிக்கை இல்லையா? உன் மேல சத்தியமா என்னை குடிக்காம வரேன்.
ம்ம்.
ஓகேவா?
ஹம். சரிங்க, அதையும் தான் பாப்போம்.
Okay, bye.
ம்.